ஏன்னா பஞ்சு மிட்டாய் விற்கிறவங்க சாதாரண மனிதர். தடை பண்ணா அவங்க எதுவும் பேச மாட்டாங்க, வாய் திறந்து பேச மாட்டாங்க.
புதுவையில குழந்தைகள் வாங்கி சாப்பிடும் பஞ்சு மிட்டாயில் ரோடமின் பி என்ற நச்சுப் பொருள் இருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள்.
பஞ்சு மிட்டாயை தடை பண்ற அளவுக்கு அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் நேரம் போட்டு ரூம் போட்டு யோசிச்சு தடை பண்ணியிருக்கார்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
இதில் உணவுத்துறை அதிகாரிகளே இவ்வளவு அடர்நிறமாக இருக்கிறதே என்பதை கண்டுபிடித்து அவர்கள் பரிசோதனை செய்திருக்கிறார்கள்.
கேட்கணும். ஏன்னா அண்ணாமலை எல்லாம் படிச்சுட்டு தான் வருவாங்க. கெட்ட பழக்கம் என்னன்னா உட்கார்ந்து எல்லாத்தையும் படிச்சு தொலைச்சிருவேன்.
நல்ல மனுஷன்டா.
யாருன்னா?
நான் தான்டா.
இதில் அனுமதிக்கப்பட்ட நிறம் இல்லாமல் ரோடமின் பி என்ற மிக நச்சுப் பொருள் கலந்திருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள்.
ஏன்னா பஞ்சு மிட்டாய் விற்கிறவங்க சாதாரண மனிதர். தடை பண்ணா அவங்க எதுவும் பேச மாட்டாங்க, வாய் திறந்து பேச மாட்டாங்க.
நான் என்ன லூசா?
இல்லைங்க.
மென்டலா? கேனைனா?
ஐயோ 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 ஐயோ.
அவர்கள் வட இந்தியாவிலிருந்து வந்த விற்பனையாளர்கள் சில பேர் விற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
புதுவையை பொறுத்த மட்டில் இத்தகைய நச்சுப் பொருட்கள் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டு, புதுவையை பொறுத்த மட்டில் இத்தகைய நச்சுப் பொருட்கள் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டு,
பஞ்சு மிட்டாய் விற்கிறவங்க சாதாரண மனிதர். தடை பண்ணா அவங்க எதுவும் பேச மாட்டாங்க, வாய் திறந்து பேச மாட்டாங்க.
அடிச்சு எங்க இருக்கு?
கொஞ்சம் பேக்.
இதா?
கரெக்ட். ஆமா, இதெல்லாம் எதுக்கு கேக்குற நீ?
போனா போகுது, உச்சி மண்டை தானே.
பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
இன்னைக்கு தென் தமிழக மக்கள் மட்டுமல்ல, தமிழக மக்களுடைய குலதெய்வம் காவல் தெய்வமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார்கள்.
எச்சிக்கல நாயிடா. யார சொல்ற? இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை சொல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே.
மாநில கட்சிகள் தேசிய கட்சி குதிரை ஏறுதுன்னு சொல்லிட்டு உண்மை அதல்ல. தேசிய கட்சி தான், அதுக்கு கீழே மாநில கட்சி இருக்கணும்.
கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்காங்க.
தேசிய கட்சி தான், அதுக்கு கீழே மாநில கட்சி இருக்கணும்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் அல்லது பாமகவாக இருந்தாலும் வேற எந்த பெரிய இயக்கங்களாக இருந்தாலும் சரி,
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்
இல்ல. தேர்தலே நடக்காம திமுக 2 பங்கு எம்எல்ஏக்களும் அதிமுக இருந்து 3ல இல்ல 5ல 4 பங்கு எம்எல்ஏக்களும் பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்து.
கோட்டசாமி, இந்த கோட்டசாமி லைஃப்ல இதுவரைக்கும் எதையுமே கோட்டை விட்டது இல்ல.
ஜெய் ஸ்ரீராம். நம்ம நாட்டுல கூட இன்னும் இந்த வரட்டி தட்டுறதெல்லாம் மறந்துருப்பாங்க தமிழ்நாட்டுல. ஆனா இன்னும் வடநாட்டுல அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
கோத்துடுற
பாக்குறீங்களா? இங்க பாருங்க, இன்னும் வடநாட்டுல வரட்டி தட்டுறாங்க.
என் குடும்பம் நடு ரோட்ல நிக்கிறது உனக்கு நல்ல விஷயமாடா?
எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
நீ தீட்டு தீட்டுன்னு சொல்லி தான் எல்லாரும் கிறிஸ்டின் ஆயிட்டாங்க. நீ தீட்டு தீட்டுன்னு சொல்லி தான் எல்லாரும் முஸ்லீம் ஆயிட்டாங்க.
ஏன் பிராமின் தான் அர்ச்சகர் ஆகணுமா அப்படின்னுட்டு. Yes, yes, that is, we have to say it with authority. Yes.
நீ தீட்டு தீட்டுன்னு சொல்லி தான் மதம் மாறிட்டாங்க. நீ தீட்டு தீட்டுன்னு சொல்லி தான் யோசிச்சு பார்த்துட்டாங்க.
அப்படிதான் சாமிய தொட்டு பூஜை பண்ற அவர் தான் ஹையஸ்ட் இன் சொசைட்டி. போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம்.
இப்படியே போனா உனக்கு தட்சணை குறைஞ்சிடும், இப்படியே போனா உனக்கு வருமானம் போயிடும்.
கவலைப்படாதீங்க முதலாளி, நாங்க இருக்கோம்.
உன்னை சாமின்னு சொல்ல ஆள் இருக்காது, தோல்ல சுமக்க ஆள் இருக்காது, உண்டியல் குலுக்க ஆள் இருக்காது, உழைச்சி கொட்ட ஆள் இருக்காது.
போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம்.
பாவம் நீங்க என்ன பண்ணுவீங்க ஹிந்து இல்லனா? வேற என்ன வேலைக்கு போவீங்க யாரும் கோயிலுக்கு வரலனா?
என்ன பிச்சை எடுக்காங்கயா?
யூபி பாருங்க எவ்வளவு ஆச்சரியம். இந்த யூபி பேக்வேர்டு பேக்வேர்டு சொல்றோம். 11 ஏர்போர்ட் எக்ஸ்பிரஸ் வேங்கறா 8 லேன் கட்டிக்கிட்டு இருக்கான். ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் கொண்டு இறக்கிட்டு இருக்கான்.
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
கை கொடுத்ததுக்கு எவ்வளவு சந்தோஷப்படுறீங்களே? உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு முன்னால அந்த கையை எங்க வச்சிருந்தா தெரியுமா?
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared to anti Indian.